பாஜகவுக்கு அடமானம் வைக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற பெயரில் இருந்து அண்ணா மற்றும் திராவிட என்கிற பண்பாட்டு அடையாளங்களை நீக்கிவிட்டு அமித்ஷா முன்னேற்றக் கழகம் என பெயர் சூட்டிக் கொள்ளுமாறு எடப்பாடி பழனிசாமிக்கு தி.க தலைவர் வீரமணி அறிவுரை கூறியுள்ளார்.
திராவிட கழக தலைவர் கி. வீரமணி விடுத்துள்ள அறிக்கையில், மதுரையில் மாநாடு நடத்தப்பட்டது முருகன் பக்தியால் அல்ல எனவும் நீதிமன்ற ஆணையால் தான் நடத்த முடிந்தது என சுட்டிக்காட்டி, மதுரையில் நடத்தப்படும் மாநாடு அரசியல் சார்பற்றது, பக்திமயமானது என கூறியவர்கள் அறிவு நாணயமற்ற வகையில் அரசியல் நெடி வெடிக்கும் அளவுக்கு தீர்மானம் நிறைவேற்றியதற்கு நீதிமன்றம் தாமாக முன்வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டாமா என வினா எழுப்பியுள்ளார். அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டு பெரியாரையும் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தும் வகையில் காணொலி வெளியிடுகிறார்கள் என்றால் அதிமுகவினரை எந்த அளவுக்கு பாஜக எட்டி உதைக்கிறது என்பது விளங்கவில்லையா என வினா எழுப்பியுள்ள வீரமணி, இதற்கெல்லாம் காரணம் இடி ரைடுகளா அல்லது தேர்தல் சின்னமா எனவும் வினா தொடுத்துள்ளார். மாநாட்டில் பங்கேற்ற முன்னாள் அமைச்சர் ஒருவர் பாம்புக்கும் நோகாமல் பாம்படித்த கொம்புக்கும் நோகாமல் பெரியார் அண்ணாவை சிறுமைப்படுத்தி வீடியோ ஒளிபரப்பியது வருத்தம் அளிக்கிறது என கூறி மயிலிறகால் வருடுவதாகவும் இதற்கு காரணம் மோடி அவருக்கு டாடி எனவும் தெரிவித்துள்ளார். அதிமுகவினர் இந்த அளவுக்கு பாஜகவின் அச்சுறுத்தலுக்கு அஞ்சி எல்லாவற்றையும் துறந்தவர்களாகிவிட்டார்கள் என்பது மகா வெட்கக்கேடு என குறிப்பிட்டுள்ள வீரமணி, இவ்வளவும் நடந்த பிறகும் எடப்பாடியின் கையொப்பத்துடன் அறிக்கை வெளியிட துப்பின்றி அதிமுக IT wing என்கிற போர்வையில் ஒப்புக்காக 4 வரி வெளியிடப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். எனவே பாஜகவுக்கு அடமானம் வைக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து அண்ணா மற்றும் திராவிட என்கிற பண்பாட்டு அடையாளத்தையும் அறவே நீக்கிவிட்டு அமித்ஷா முன்னேற்றக் கழகம் என பெயர் சூட்டிக் கொள்வதே உத்தமம் என கூறியுள்ள வீரமணி, கரடியை கம்பளி மூட்டை என்று கட்டிக்கொண்டவரின் கதைதான் பாஜகவுடன் ஆலிங்கன கூட்டணி சேர்ந்தவரின் கதையும் இனி எதிர்க்கட்சி தகுதியும் பறிபோகும் நிலையே ஏற்படும் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.